ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நெதர்லாண்ட்ஸ் வந்திருக்கேன். இது வந்து செகண்ட் டைம் நான் இங்கே வரேன். ஆஃபீஸ் வேலையாக வந்திருக்கிறேன். ஒரு ஒன் வீக் இங்கே இருப்பேன். இன்றைக்கி வந்து ஃப்ரீ டைம் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் பக்கத்தில் இருக்க இடங்கள்லாம் வந்து அப்படியே நடந்து வாக் போனோம். இங்கே வந்து இப்போ வந்து ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சிருக்குது. இலையுதிர் காலம் முடிஞ்சு இப்போ தான் வந்து துளிர் விழுது. ரொம்ப அழகாக இருக்குது. சில பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சீசனில் வந்து இங்கே துலிப் ஃபெஸ்டிவல் நடக்குமா, பட் நாங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எங்களுக்கு ப்ரோக்ராம் வந்து டைட்டாக இருக்குது. இன்றைக்கி மட்டும்தான் ஃப்ரீ. இங்கே வெதர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது காலையில் ஆறு டிகிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு பதிமூணு டிகிரி மத்தியானத்தில் இருக்குது. ஈவினிங் பார்த்தா எட்டு மணி வரைக்கும் அப்படி ஒரு வெளிச்சமாக இருக்குது. நான் ஒரு வெஜிடேரியன், அதனால் எனக்கு ஃபுட்டு மட்டும் அந்த மாதிரி வெளியில் வர்றப்போ கொஞ்சம் கஷ்டப்படுவேன். ஆனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நான் நல்லா எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. இங்கே வந்து அதிகமாக வந்து சைக்கிள் ஓட்டுறாங்க. அதே மாதிரி காரும் வந்து இங்கே நிறையா இருக்குது. யூரோப்லேயே வந்து நெதர்லாண்ட்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் பார்த்து தான் ரசிக்க முடியும். இங்கே எதுவும் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.